இடி இடிக்கிறது, அது யுஸப்பிஹு ரஅத் பிஹம்திஹி, அல்லாஹ்வை புகழ்வதை கொண்டு அந்த இடி. வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி, அல்லாஹ்வுடைய அச்சத்தால் மலக்குகள் அல்லாஹ்வை துதிக்கிறார். இடி இடிக்கிறதின் மூலமாக அல்லாஹ்வை புகழ்வதை கொண்டு அது துதிக்கிறது, அல்லாஹ்வை புகழ் பாடுகிறது. மலக்குகள் இடியினுடைய சப்தத்தின் பயத்தால் அல்லாஹ்வை துதிக்கிறார்கள். ஆக இடியும் மின்னலும் நமக்கு மிகப்பெரிய பாடமும் படிப்பினையும் அத்தாட்சியும் இருக்கிறது. அதில் அல்லாஹுடைய அச்சத்தையும் பயத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு உண்டாக்குறான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இந்த இடி இதன் மூலமாக மலக்குகள் பயத்தால் அல்லாஹ்வை துதிக்கிறார்கள். இடியோ அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டு அது அவனை துதி செய்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் என்ன செய்கிறான்? இந்த இடியை யுர்சிலு சவாஇக வ யுஸீபு பிஹா மன் யஷா, அவன் நாடியவர்கள் மீது இந்த இடியை தாக்குதல் செய்து விழச் செய்து அவர்களை அல்லாஹ் அழித்து விடுகிறான், தாக்கி விடுகிறான். அவன் நாடினால் பயங்கரமான இடி அவர்கள் மீது விழுந்து அவர்களை அல்லாஹ் தாக்க விரும்பினால் தாக்கி விடுகிறான். இப்படிப்பட்ட வேலை இந்த இடி செய்கின்றன. இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அத்தாட்சி இருக்கிறது. அல்லாஹுடைய விஷயத்திலே இவர்கள் தர்க்கம் புரிந்து கொண்டிருக்கிறார்.